Hi guys, welcome back to syed view and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். அப்புறம் எல்லாருக்கும் எப்படி போகுது வேலையெல்லாம்? இப்போ எனக்கு நல்லா போய்கிட்டு இருக்குது. நம்ம ஓனர் வந்ததில் இருந்து செம்மையாக போகுது கைஸ். அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலை. நல்லாவும் போகுது, சில நேரத்தில் மனசை புண்படுத்துகிறதாகவும் போகுது. என்ன பண்ண சொல்கிறீங்க? சரி ஓகே, இப்போ போயிட்டு நம்ம மைதருக்கு போகணும். நம்ம பசங்களுடைய ஃப்ரெண்டை வந்து கூட்டிகிட்டு அழைச்சிக்கிட்டு வரணும். அதுக்கு தான் இப்போ நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வீடியோ பிடிச்சா லைக்கு கமெண்ட்டு ஷேரு பண்ணிக்கோங்க. நிறையா நல்ல விஷயங்கள்லாம் நான் வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ அதை வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ நான் அங்கே போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீயை ஒன்று வாங்கிக்கிட்டு அப்படியே குடிச்சிக்கிட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் நேராக கடைக்கு இருக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து தூக்கமே இல்லைங்க. ஒரு கால் மணி நேரம் தூங்கியிருப்பாங்க. இங்கே இல்லைன்னா அங்கே, அங்கே இல்லைன்னா இங்கே, இங்கே இல்லைன்னா அங்கே. அதெல்லாம் எல்லாம் என்ன செய்ய சொல்கிறீங்க? இந்த மாதிரி வந்து அளவுக்கு வண்டியை நிப்பாட்டிக்கிட்டு நாலு இண்டிகேட்டர் போடாமல் சும்மா இப்படி நிப்பாட்டினாக்கா என்ன பண்ணுறது? ம் இப்படி நிறையா இருக்குது கேஸ். நம்ம சொல்கிறதுக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் இது பண்ண முடியாது. ஓகே ஃபைன், நல்லது. இப்போது நேற்று வந்து நேற்றா முந்தா நாளில் இருந்து ஆரம்பித்தது அப்படியே வரிசையாக போய்கிட்டே இருக்குதுங்க. நானே எவ்வளோ தூரம் தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். என்னென்னா வந்துக்கிட்டு இது ஓனர் வந்து ஒரு டக்குன்னு ஒரு இதுக்கு இது பண்ண மாட்டேங்கிறாருங்க. இது பண்ண மாட்டேங்கிறாருனாக்கா நம்ம புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாரு. நைட்டு ஒன்றே ஹாலுக்கு நேற்று நைட்டு சரிங்களா, இருங்க அப்படியே போயிட்டு ஒரு டீயை ஒன்று வாங்கிட்டு வந்துடுறேன். ஓகே ம் நான் சொல்லியாச்சுங்க, அவர்கிட்ட சொல்லியாச்சு, இப்போ கொண்டு வந்துடுவாங்க. நேற்று நைட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் அந்த அகமது ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அப்படியே வந்தேன். முதல் நாள் நம்மளுடைய அம்மாவுக்கு முடியலை அப்படின்னு சொல்லிட்டு கூட உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். ஆமாம், அப்போ அங்கே வந்து கொட்டாயம் வருது. அப்போ அவங்களுக்கு வந்து இதில் வந்து எமர்ஜென்சி வார்டில் வச்சுருக்கவங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை நிப்பாட்டி நான் பன்னெண்டரை மணி வர வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தேன். என்னால் முடியலைங்க. அப்போ லைட்டு கீட்டு எல்லாத்தையும் அமர்த்திட்டு டோரை மட்டும் திறந்து வச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் அப்படி அசருவோமே அப்படின்னு சொல்லிட்டு அசந்தா அப்படியே தூக்கம் போயிடுச்சு. மனுஷன் ஒன்னே காலுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வந்து ஹார்ன் அடிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, என்ன எந்திரிக்கலாம் உள்ளல, என்ன பண்ணுறியா ஏது பண்ணுறியான்னு கத்த ஆரம்பிக்கிறாரு. ஏன் விடிய விடிய வேலை பார்த்து விடிஞ்சதுக்கு, அதாவது என்னென்னா விடிய விடியும் வேலை பார்க்கணுமா, விடிஞ்சதுக்கு அப்புறமும் வேலை பார்க்கணுமா, என்னய்யா உங்களுடைய நியாயம் இது? என்ன நியாயம் இது? நான் எங்கே போய் சொல்கிறது, நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஏன் விடிஞ்ச இப்போ ஒன்னே காலுக்கு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க. சரி, முடி விடிய விடிய முழிச்சிருக்கிறேன். விடிஞ்சதுக்கப்புறம் வண்டி வண்டியை கொடுத்து ஓட்ட சொல்கிறீங்க. அப்போ நான் என்ன பண்ணுறது? இந்த இந்த மாதிரி தாங்க இப்படி ஹார்ன் அடிச்சோம்னா டீயை கொண்டு வருவாங்க. என்ன மச்சான் சௌக்கியமா? ஆ அப்போது இந்த மாதிரி இருந்தால் நான் என்ன செய்கிறது? அதோட சொன்னேன், சரி ஓகே ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை பாப்பா, நான் வந்து இந்த இப்போ போயிட்டு இதை அடைச்சிட்றேன். இந்த கடைக்கு ஓனர் அவர் தான். இந்த இப்போ போயிட்டு டோரை அடைச்சிட்றேன் அப்படின்னு. ஆ போ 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 சீக்கிரம் போய் அட போ அப்படின்னு சொன்னார். ஐயோ நமக்கு வந்ததுன்னா நைட்டு தூக்கி போட்டு போசாமல் போயிடலாமான்னு தான் தோணுது. ஆனாலும் வந்தாச்சு. ஆனால் சில கொசு தொல்லைங்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது இதெல்லாம். என்னது என்னமோ சொல்கிறாங்க, ஆனால் நம்ம காதில் போட்டு வாங்கிக்கிறவே கூடாது. என் வேலையை பார்த்துட்டு நம்ம வாட்டு போய்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஐடியாவில் வந்து போய்கிட்டே இருக்கேன். நம்ம வீட்டுக்கிட்ட வந்தவரைக்கும் வண்டி எடுத்துகிட்டு வரும்போது பாவம் இப்போ தான் உருண்டு விட்டு வர்றாரு. அப்போ அதான் கைஸ், அரை தூக்கத்தில் வேறு எழுந்திரிச்சோன்னா தலை வலிக்கும் இனி. இப்போ இந்த மாதிரி நம்மளுடைய வேலையை பார்த்துட்டு நாம் போய்கிட்டே இருக்கணும். அடுத்தவன் சொல்கிறான், அடுத்தவன் அதை சொல்கிறான், அடுத்தவன் இதை சொல்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டுலாம் நம்ம இது பண்ணக்கூடாது. உனக்கு பிடிச்சா இரு, இல்லையா போய்கிட்டே இரு, அவ்வளோதான். வெட்டு ஒன்று துண்டு நாலு. என்ன ப்ரோ துண்டு ரெண்டு தான் சொல்லுவாங்க, நீங்கள் என்ன நாலுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு சொன்னதெல்லாம் அந்த காலம், வெட்டு ஒன்று துண்டு நாலு அப்படின்னு சொன்னதெல்லாம் இந்த காலம். ஏன்னா காலங்கள் மாற மாற சில பழமொழிகளையும் நம்ம வந்து மாற்றி கொள்ளணும். சரி டீயை வாங்கியாச்சு, அப்படியே குடிச்சிக்கிட்டு போவாங்க. அதுதான் மனசு வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு, அதான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணேங்க. ஆமாங்க, உங் நீங்களும் ஒரு அரபி வீட்டில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா வந்து உங்களுடைய அரபி எப்படிப்பட்டவர், என்ன மாதிரிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்க. நான் அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன்னு. ஸோ நம்ம வீட்டில் தான் இப்படி வல்லு வல்லுன்னு விழுவுறாங்களா, இல்லை மற்ற வீட்லேயும் அப்படி தான் இருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேனுங்க. நம்ம ஊரில் இப்படி தான் பேசுவோங்க, வாங்க வாங்க போங்க அப்படின்னு. அது ஒரு மரியாதை தாங்க, தப்பாக எடுத்துக்கிறாதீங்கங்க, சரிங்களா? சரி இப்போ மைதருக்கு போகலாம்.
வந்து அந்த வீட்டுக்கு வந்துட்டேங்க. அன்னைக்கு அப்படி தான் வந்து இந்த வீட்டில் வந்து நான் ஹார்ன் அடித்தேங்க. ஹார்ன் அடித்ததுக்கு என்ன செஞ்சிட்டாங்கனாக்கா, நம்மளை வந்து பேசி விட்டுட்டாங்க. என்ன இப்படி ஹார்ன் அடிக்கிறேன், நாங்கள் வந்து டிரைவருன்னு நினைக்க முடியுமா, இல்லை வந்து போலீஸ்ன்னு நினைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ன்லாம் அடிக்கக்கூடாது, வந்து காலிங் பெல் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வெளியில் காற்று அடிக்குது, அந்த காற்றுக்கு இது கேட்குது என்னமோ தெரியலை. இதை பாருங்கள், மிஷினில் வந்து ஜெராக்ஸு ஏன்னா காலிங் பெல்லு, அந்த காலிங் பெல் அடிச்சுட்டு அப்படியே நிற்க வேண்டியது தான். அவங்க எப்போ எடுத்து ரிப்ளை கொடுக்குறாங்களோ அப்போ நம்ம வந்து ரிப்ளை பண்ணிக்கிற வேண்டியது தான். அப்படி இல்லைன்னா வீட்டில் உள்ளவங்களுக்கு ஃபோன் அடிக்கணும். அவங்க ஃபோன் அடிச்சாங்க கைஸ், இப்போ நான் மைதருக்கு போயிட்டு அப்படியே வந்து அப்புறம் வீட்டில் இருந்து கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்துச்சு. அந்த வேலையெல்லாம் பார்த்து முடித்தேன். முடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகரிபாச்சு, லைட்டெல்லாம் போட்டோம். லைட்டு போட்டதுக்கப்புறம் ஒரு டீயை ஒன்று போட்டேன். டீயை போட்டு குடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். உட்காந்துருந்ததுக்கப்புறம் முதலாளியம்மா ஃபோன் பண்ணாங்க. அவங்க இப்போ ஃபோன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் கொண்டு வந்து மதுரை கலிஃபாவில் ட்ராப் பண்ணிவிட்டு இப்போ வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு அடுத்து என்ன வேலை இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. பசங்க ஏதாவது வேலை கொடுத்தாங்கன்னா அப்படின்னாக்கா நம்ம கண்டிப்பாக போயிட்டு செஞ்சாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் நாங்கள் வந்து இருக்கிறோம் என்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த சரிங்களா கைஸ், ஜஸ்ட்டு ஒரு இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. சும்மா சரிங்களா, சும்மா பேசினேன். எந்த இதுக்குள்ள எங்கிட்டு பொத்துக்கிட்டு வர்றாங்கன்னே தெரிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு போகிறாங்க. சரி, நாளைக்கு வந்து என்னைய வந்து காய்கறி மார்க்கெட்டுக்கு போக சொல்லியிருக்காங்க. போயிட்டு இப்போ வந்து ஓனர்கிட்ட காசு வாங்கணும். முதலாளியம்மா அவங்களுடைய மதர் வீட்டுக்கு வந்து இனி வந்து அங்கே தான் வந்து தூங்க போகிறாங்களாம். ஸோ அதனால் வந்து அவங்க சொன்னாங்க, செய்யுது நாளைக்கு காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிட்டு என்னென்ன வாங்க வேணாம், என்னென்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போவுமே சொல்லிடுறேன். அதாவது இஞ்சி, வெள்ளைப்பூடு, ஆ இஞ்சி வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து வேறு என்னமோ சொன்னாங்க, கேரட்டு. இந்த நாளையும் வாங்காத பாக்கி எல்லாத்தையும் வாங்கிக்கோ. பழங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புர்த்துக்கால் அசீரு, அதுக்கப்புறம் புர்த்துக்கால் அக்கீலு, புர்த்துக்கால் இப்போ ஆமாம் புர்த்துக்கால் அசீரு, புர்த்துக்கால் அக்கீலு. அதுக்கடுத்து வந்து வேறு என்ன சொன்னாங்கனாக்கா கமத்ரா, அதுக்கப்புறம் அனாப்பு, அதுக்கப்புறம் கல்லி ஷோயா ஜீப் மோஸ், அதுக்கப்புறம் கோகோனட் ஃப்ரெஷ், இதெல்லாம் வாங்க சொல்லியிருக்காங்க. மற்றபடி காய்கறிகளை வந்து எல்லா வகையான காய்கறிகளையும் வாங்கிடு, நான் சொன்ன அந்த நான்கு காய்கறிகளை தவிர அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வண்டி எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். அப்படியே போயிட்டு நம்ம சின்னத்தாவை பார்த்துட்டு ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு அப்படியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேங்க. இப்படி தான் நம்ம வேலைகள் எல்லாமே வந்து போய்கிட்டு வந்துக்கிட்டுமா இருக்குது. என்ன செய்ய சொல்கிறீங்களோ? இந்த இங்கே மசாஜ் இருக்குதுங்கோ, மணிலா மசாஜ். ஸோ பிலிப்பைன்ஸ் நாட்டில் உள்ள மசாஜ் சென்டர் இது. எப்படியும் முந்நூறு ரியால் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன் மசாஜுக்கு. இருந்தாலும் நம்ம கேரளாவில் உள்ள மசாஜ் மாதிரியே வராது இல்லையா? அந்த ஆயிலு நெத்தியில் விட்டு அந்த இது பண்ணுறது கொள்வது இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆ சரி ஓகே, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஆயுர்வேதிக் மாதிரி மசாஜ் இருக்குது. நமக்கு நம்ம நாட்டில் உள்ளது, ஏன்னா நம்ம நாட்டில் உள்ளது அதிக மூலிகை கலந்ததாக இருக்கும். ஸோ அதனால தான் சொன்னேன். சரி ஓகே கேஸ், நம்ம அப்படியே போகலாம் டீ கடைக்கு.
ஸோ கைஸ், இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி பன்னெண்டு மணி ஆகுதுங்க. நான் எங்கே வந்திருக்கிறேன்னாக்கா, சாரி பன்னெண்டு மணி இல்லை, பதினொன்று ஐம்பத்தி நாலு. இப்போ நான் எங்கே அப்படியே நடந்து வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஃபயர் மார்ட்டு அங்கே தான் வந்திருக்கிறேன். சூப்பர் மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் தண்ணி வாங்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய்ட்டு ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு அப்படியே நடந்து போகலாம். நம்ம ஓனர்கிட்ட நாளைக்கு
காய்கறி மார்க்கெட்டுக்கு போகக்கூடிய அந்த காசு இது எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணிட்டேன். என்னடா இது குறுக்க ஓடி பயந்துட்டேங்க. ஏ ரே டோர்றா. நம்ம பானூர் அவங்களுடைய சூப்பர் மார்க்கெட்டு தான் இந்த மார்க்கெட்டு. ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். என்ன மச்சான் சௌக்கியமா? எங்கே ஓனருங்க? ஊர்லையா? ஆ ஆ அது சரி. ஆ இப்போ நம்ம வந்துட்டு அப்படியே அந்த எங்கே இருக்குது தண்ணி? தண்ணி இங்கே இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நடந்து வந்துட்டேன், எப்படி தூக்கிட்டு போகிறது? வண்டியில் வந்தாலும் எடுத்துகிட்டு போகலாம். ஐயையோ, இதாக இருக்குது பாருங்கள். அது நாலு ஐம்பது தான் அந்த தண்ணி. ஸோ ஆறு பாட்டில் இருக்குது. இங்கேயே நாலு ஐம்பதுனாக்கா பார்த்துக்கோங்க. ஆனால் மர்சா ஹைப்பர் மார்க்கெட்டில் ரெண்டு ஐம்பதுக்கோ மூணு ஐம்பதுக்கோ அதை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரியாக எனக்கு தெரியல கேஸ். வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு போய் இது இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. நான் பார்த்தேன் புக்கில் மூணு ஐம்பது என்னமோ போட்டிருந்தாங்க தண்ணி. ஸோ அது வந்து என்னது என்னமோ ஒரு கம்பெனியில் இருந்த கம்பெனி, அந்த சட்டாக்கு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. நான் நெக்ஸ்ட் டைம் அங்கே போனேன்னாக்கா கண்டிப்பாக நான் வந்து எடுத்து நான் இது பண்ணுறேன். ஓகேவா? சரி, இருந்தாலும் வந்து நம்ம தண்ணியை வாங்கிட்டு போவோம். டீயை குடிப்போமா இல்லை வந்து ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிடுவோமா? இதுதாங்க வந்து கத்தாரில் இருக்கிற ஐஸ்கிரீம்கள் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா ஒவ்வொரு கம்பெனியுடைய ஐஸ்கிரீம் எல்லாம் இருக்குது. இதில் லண்டன் டைரி இருக்குது. லண்டன் டைரிலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிக ரேட்டில் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஐஸ் க்யூப் இதெல்லாம் வேணும்னாக்கா நம்ம கிளாஸில் இதிலேயே வச்சுருப்பாங்க, அது வேணால் அது வாங்கிக்கலாம். நம்ம அந்த கோன் ஐஸில் இருந்து அதுக்கப்புறம் குச்சி ஐஸில் இருந்து எல்லா ஐஸும் இங்கே இருக்குது. சரிங்களா? இந்த பால்ஸ் எல்லாம் இருக்குது. கைஸ், நான் வந்து இப்போ அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு அப்படியே நம்ம பக்கத்தில் இருக்கிற ரெஸ்டாரண்ட், இதுவும் அவங்க ரெஸ்டாரண்ட்டு தான். அங்கே வந்து நான் டீ குடிக்கலான்னு வந்தேன். பட் நான் வந்து டீ குடிக்கலை. என்னன்னாக்கா நமக்கு வந்து பணானா ஜூஸ் சொல்லியிருக்குது. இப்போ அவர் எடுத்துகிட்டு வருவார். நாலு ரியாலாமா பனானா ஜூஸு ஸ்மாலு. ஸோ பத்து ரியால் கொடுத்தேன், பாக்கி ஆறு ரியால் கொடுத்துருக்காங்க. என்ன மச்சான் சொல்லலை?
ம் சொல்லிட்டியா?
சொல்லிட்டியா? சொல்லு.
சொல்லிட்டேன்.
ஆ ம் அது சரி.
அங்க மென்ஷன் பண்ணி கேட்டு போயிருக்கு.
ஆ அங்கே இது போயிடுறேன், மெசேஜ் போயிடுறேன்.
ஆ கேட்டு போயிருக்கு.
Okay okay okay. இது என்ன எழுதுது?
இது பில்லு.
பில்லு. இன்றைக்கி என்ன என்ன சேலாக இருக்குது அப்படின்னு.
என்ன சேல் ஆச்சு, என்ன எக்ஸ்பென்ஸ் ஆச்சு, எல்லாமே இருக்கு.
ஆ ஆ ஆ Syed view view. ஆ ஆ இன்றைக்கி என்ன சேலாச்சு?
என்ன சேல் ஆச்சு இல்லை, என்ன எக்ஸ்பென்ஸ் ஆச்சு, எக்ஸ்பென்ஸ் என்ன ஆச்சு, அந்த இந்த சேலு எல்லாமே இங்க எழுதணும், புக்கில் எழுதணும்.
ஆ எழுதணும், எழுதி ஓனர்கிட்ட கொடுக்கணும்.
அங்கே
ஆ அது சரி. அதான் இப்போ எழுதிக்கிட்டு இருக்கேன்.
சேஞ்ச் பண்ணணுமா?
சரி, நமக்கு வந்து இப்போ பனானா ஜூஸ் ஆர்டர் பண்ணது வந்து வந்துருச்சு. இது இது வந்து என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்போம். இது என்னென்ன
என்கிட்ட கேட்காத மச்சான்.
अच्छा ओके बाय।
இல்ல இது फिरोज
इसमें क्या क्या मिक्सिंग है?
इसका बोला फिरोज का बोला।
அண்ணையா அவர் அவர்கிட்ட கேட்டேங்க, அவர் கேட்காமலே வந்து ஓட்டுறாரு, என்னன்னு தெரியல. இதெல்லாம் நம்மளே கண்டுபிடிச்சிக்கிறோமே. இதில் வந்து என்ன போட்டிருக்காங்கனாக்கா பனானா, அப்புறம் வந்து ஐஸு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இது என்னமோ அந்த இது போட்டிருப்பாங்க அந்த பாட்டிலில் வந்து ஸ்வீட்டுக்காக வேண்டி. இது சுகர் போட மாட்டீங்கல்ல? இதில் சுகர் போட மாட்டீங்க.
இல்ல சுகர் பண்ணுவோம்.
சுகருக்கு பதிலாக ஒரு ஏதோ ஒரு ஃப்ளேவர் ஒன்று கலப்பீங்க இல்லையா? அந்த ஃப்ளேவர் வந்து ஒன்று கலக்கியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இதாக தான் இருக்குது. நம்ம குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேவா?
சரி,
இப்போ வந்து இந்த பனானா ஜூஸை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். மற்ற கடைகளில் குடிச்சதுக்கு இங்கே குடிக்கிறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் பார்த்து சொல்கிறேன். நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குது. மற்ற கடைகளில் வந்து நம்ம சுகர் போட்டு கொடுப்பாங்க, பட் இங்கே வந்து சுகர் கிடையாது. கீழே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், அது ஒரு ஃப்ளேவர் ஒன்று போட்டிருக்காங்க. ரெண்டாவது ஐஸ் வந்து மீடியம் தான் கேட்டேன், ஆனால் ஐஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டிருக்குது. அவ்வளோதான், ஐஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது.
கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கா?
ஆ நைட்டில் வந்து தூங்கும்போது ஐஸ் ஜாஸ்தி போட்டு குடிச்சோம்னாக்கா அப்புறம் ஜர்னி வந்து இதான் என்ன. சரி, ஐஸ் பன்னெண்டு மணிக்கு வந்து பனானா ஜூஸ் குடிக்கிற மொதல் ஆள் நான் தாங்க. ஓகே.
ஓகே ஆச்சா.
ஆ ஸோ கைஸ், இப்போ நான் வந்து பனானா ஜூஸ் குடிச்சு பன்னெண்டு மணிக்கு உள்ளே போனேன். மணி வந்து பார்த்தாக்கா பன்னெண்டு இருபத்தி ஒன்று ஆச்சுங்க. நானும் போகணும் வீட்டுக்கு. நானும் உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டேன். ஐயோ, அப்புறம் டயத்தை எடுத்து பார்க்குறேன், மணி பன்னெண்டு இருபத்தொன்று. இது என்னடா வம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திருப்பி தலகால நடந்து இப்போ போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி தான் நம்ம டியூட்டியும் நம்ம பொழப்பும் நம்ம வே- வேலையும் இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. ஆனாலும் பட் ரொம்ப ஜாலியாக போய்கிட்டு இருக்குது. அந்த ஒரு பிஸியாகவே இருக்கிற மாதிரியாவே இருக்குங்க. கையில் ஒரு மொபைலு, ப்ளாக் ஒர்க்கு ஒரு மொபைலு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இங்கிட்டு பார்த்தா ஃபோன் அடிப்பாங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி கடையில் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் வேகமாக வா அப்படின்னு சொல்லுவாங்க. வேகமாக போனோன்னா வந்து வண்டி எடுத்துகிட்டு அப்படியே எங்கே போகணுமோ அங்கே போயிட்டு ட்ரா பண்ணிவிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கிற மாதிரியா ஒரு இதில் இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது லைஃபு. ஆமாம், என்ஜாய் பண்ண வேண்டியது தானே. என்ன எப்போ பார்த்தாலும் ஒரே கஷ்டம் அது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறத விட அப்படியே லைஃப்பை ஜாலியாக ஓட்டிகிட்டு போய்கிட்டே இருப்போம். ஸோ நம்ம போனோம் இல்லையா, அது என்ன சன்ஷைன் இல்லை கிரில் ஹவுஸ். நம்ம அந்த கிரில் ஹவுஸ் ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்பப்போ ஆஃபர் போடுவாங்களாம். ஸோ ஆஃபர் போடும்போது நான் வந்து உனக்கு சொல்கிறேன் மச்சான், நீ வந்து நமக்கு வீடியோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த மலையாள பிரதர்ஸ்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நான் வர்றேன், எனக்கு அந்த தகவல் மட்டும் சொல்லிடுங்க, நம்ம மக்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம்.
அப்புறம் அந்த என்ன சிக்கன் கடாயி, ஆப்கான் கடாயி, அது இதுன்னு நிறையா லிஸ்ட்லாம் அடிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இன்ஷால்லா நான் கண்டிப்பாக நான் ஒரு நாள் வந்து உனக்காக வேண்டி வீடியோ எடுத்து அதை நான் மக்கள்கிட்ட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். மக்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருக்கிறேன். யாருமே இல்லை கைஸ். இங்க பாருங்கள், ரோடு அனாமத்தாக இருக்குது. இந்த பக்கமும் யாரும் இல்லை, ரோடு அனாமத்தாக இருக்குது. இப்போ நான் நடந்து போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு இனி படுத்து தூங்கணும். அதுக்கிடையில் வீடியோ வேறு கொஞ்சம் எடிட் பண்ணணும். எடிட் பண்ண முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் முயற்சி பண்ணி எடிட் பண்ணி தம்ப்நெயில் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தூங்கி எந்திரிச்சு காலையில் ஆறு மணிக்கு வண்டியை கழுவி அவங்களுக்கு அனுப்பி வச்சு அதுக்கப்புறம் நான் சூப்பர் என்ன சூக்கு சூக்கு குத்ராவுக்கு போகணும். சூக்குத்ரா, ஆமாம், காய்கறி மார்க்கெட்டுக்கு போகணும். இப்படி பல வேலைகள் இருக்குது. நாளைக்கு ஒரு வேலைகளை நாளைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்போ போய் படுத்து தூங்குவோம். மறக்காமல் நம்ம செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.